மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநருக்கு காலக்கெடு விதிக்க முடியாது என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பை வரவேற்பதாக பாஜக தேசிய மகளிரணி தலைவர் Vanathi Srinivasan தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நமது செய்தியாளர் சுரேஷ்குமாருக்கு அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
உச்சநீதிமன்றத்தில் ஐந்து நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் ஒரு முக்கியமான தீர்ப்பை இன்று சொல்லியிருக்காங்க. மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஜனாதிபதி மற்றும் ஆளுநருக்கு காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது என்ற ஒரு முக்கியமான தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக நம்மிடையே பேசுவதற்காக பாஜகவின் எம்எல்ஏவும் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய மகளிர் அணி தலைவருமான Vanathi Srinivasan இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். மேடம், இந்த முதல்ல இந்த தீர்ப்பு எப்படி பார்க்குறீங்க? அதை பற்றி உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
அரசியல் சாசன மேல் படிப்பு படித்த ஒரு வழக்கறிஞர் என்ற முறையில் it is quite interesting and also I I see this it's a welcoming judgment. ஏனென்றால் நம்ம நாட்டில் நிர்வாகத்தில் மக்களை காப்பதற்காக மக்களை கவர்ன் பண்ணக்கூடிய இருக்கக்கூடிய சிஸ்டத்தில் மூன்று முக்கியமான ஆர்கனை சொல்லுவோம். நீதித்துறை, நிர்வாகத்துறை, சட்டம் இயற்றுகின்ற சட்டசபையோ பாராளுமன்றமோ. இந்த மூன்றுமே வாட்டர் டைட் கம்பார்ட்மெண்ட்னு சொல்லுவோம். சில நேரத்தில் இன்னொருத்தவங்களோட ஸ்டெப்பின் ஆவாங்க, அதுக்கப்புறம் they back to their own space. இது வந்து ஒரு நெகிழ்வுத்தன்மையோடு இருக்கக்கூடிய ஒரு அரசியலமைப்பு சட்டம் நம்மளுடையது. இதில் வந்து மாநில அரசுகள் அளிக்கின்ற மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க வேண்டியது கவர்னருடைய அதிகாரம், கவர்னருடைய உரிமை. ஆனால் அது காலக்கெடுவுக்குள்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமாக அந்த டைம் ஃப்ரேமை பிரசிடெண்ட்டுக்கும் கவர்னருக்கும் கொடுக்க அதை பண்ணக்கூடாது, பண்ண முடியாது. Because இது வந்து அந்த நெகிழ்வுத்தன்மைக்கே எதிரான ஒரு தீர்ப்பு அப்படின்னு இன்றைய தீர்ப்பு இதை சொல்லியிருக்கு. இரண்டாவது, அவங்களுக்கு இருக்கக்கூடிய மூன்று வாய்ப்புகள் என்ன? நிராகரிப்பது, திரும்ப அனுப்புறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இதில் எங்கே சில நேரம் சிக்கல் வருதுன்னா, உதாரணத்துக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நீட்டுக்கு வந்து ஒரு எதிர்ப்பாக ஒரு மசோதா தாக்கல் பண்ணுறாங்க. அதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியோட ஒரு கமிஷன் போடுறாங்க. அந்த கமிஷன் நான் வந்து அவங்க கிட்டலாம் கருத்து கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர அந்த மெட்டீரியல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம், அது வந்து நடக்கவே இல்லை. நடக்கவே இல்லைன்னா they were not able to convince the governor by saying that these are all the material, it is subjective சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்குள்ளே எங்களுக்கு வந்திருக்கு அப்படிங்கிற வாய்ப்பே இல்லாமல் நாங்கள் அனுப்பிச்சா நீ கையெழுத்து போடணும், அந்த ஒரு தோரணையில தான் தமிழக அரசு ஒரு மோதல் போக்கோடவே இருந்தாங்க. ஏனென்றால் இவங்களோட ஒரு பொலிட்டிக்கல் ப்ராமிசஸ்க்காக அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக நடந்து கொள்வதற்கு கவர்னர் ஆஃபீஸ் முடியாது. ஏனென்றால் சட்டமேற்றுகின்ற அதிகாரம் உங்களுக்கு இருந்தாலும் கூட அந்த அதிகாரம் கூட அரசியலமைப்பு சட்டத்தின் கீழாக இருக்கக்கூடிய உங்களோட அதிகார வரம்பிற்குள்ள மட்டும்தான் வர முடியும். இதைத்தான் இந்த தீர்ப்பு மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறது.
மசோதாக்கள் வந்து லேட்டானாலும் நாங்கள் நீதிமன்றத்தில் கொண்டு போய் அதை வந்து நிறைவேற்றிடுவோம் அப்படிங்கிற மனநிலையை இந்த தீர்ப்பு மாற்றும் நினைக்கிறீங்களா?
இது எகெயின் வந்து சொல்லணும், it is about the understanding about the constitution, understanding about the working system between the governor office, I mean Raj Bhavan and the state government. இது ரெண்டு பேருமே உண்மையாகவே அது வந்து மக்களுக்கு இது எப்படி எடுத்துகிட்டு போகணும், இல்லை எந்த விஷயத்தில் நம்ம திருப்பி கோர்ட்டில் போய் இது ஸ்ட்ரைக் டவுன் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு உணர்வோட ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஒரு ஒரு நல்ல எண்ணத்தோட ஒரு குட் இன்டென்ஷனோட ஒரு விஷயத்தை கொண்டு வரும்போது எல்லா ராஜ்பவனுமே வந்து அதுக்கு வந்து சம்மதம் தான் சொல்கிறாங்க. யாருமே எங்கேயும் ஒரு இர்ரேஷ்னலாக யாருமே அதை வந்து டிக்ளைன் பண்ணுறதில்ல. பட் இங்கே சில சமயம் தாங்கள் மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டோம் அப்படிங்கறக்காக உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்புக்கு எதிராக ஒரு சட்டத்தை கொண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் அப்போ கவர்னர் அதுக்கான மெட்டீரியல் கேட்குறாரு. அப்போ அது கொடுக்க முடியாதப்போ அவர் வந்து டிலே பண்ணும்போது உடனே அதுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் ரீசனை கொடுக்குறாங்க. ஸோ அதனால் இந்த தீர்ப்பை சரியான விதத்தில் தமிழக அரசு புரிந்து கொள்ளும் என நாங்கள் நம்புகிறோம்.
எந்த மசோதாக்கள் தாமதமானாலும் நீதிமன்றத்துக்கு சென்று அதை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்ற மனநிலையை இந்த தீர்ப்பு வந்து மாற்றும் ஒரு சூழலை ஏற்படுத்தி இருப்பதாகவும், மக்களுக்கான நல்ல திட்டங்களை எப்போதும் எந்த ஒரு கவர்னன்ஸும் அதை வந்து மறுப்பதில்லை, எனவே இதை புரிந்து கொள்ள வேண்டும் தமிழக அரசு என்பதுதான் Vanathi Srinivasan அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. Tamil Janam செய்திகளுக்காக கோவையிலிருந்து ஒளிப்பதிவாளர் நீலமேகத்துடன் சுரேஷ்குமார்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
thirteen years of trust, a revolution of gratitude, one hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.